Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் கிட்டே இருந்து இமீடியட்டாக கால் வர வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான callmanifestation technique தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் நினைக்கக்கூடிய நபர் வந்து உங்களுக்கு கால் பண்ணணும் அல்லது உங்களுக்கு மெசேஜ் பண்ணணும், எப்போவுமே என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு எப்போவுமே என் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்காக தோணணும் என்கிட்ட பேசணும் என்கிட்ட பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஒரு மெத்தடு. அதாவது யார் உங்ககிட்ட பேசணும்னு நீங்கள் நீண்ட காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாருடைய காலுக்காக வெயிட் பண்ணுறீங்களோ, யாருடைய மெசேஜுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளாடி கண்டிப்பாக அந்த பர்சன் உங்களை தொடர்பு கொள்ளுவாங்க. நீங்கள் இதை யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். நீண்ட காலமாக பேசாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் சண்டை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, உங்களை பிரேக்கப் பண்ணிட்டாங்க, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, அந்த நபர் எனக்கு கால் பண்ணணும், மெசேஜ் பண்ணணும், அவங்களுக்கு என்னுடைய தாட் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். பிரிந்து வாழும் கணவன் மனைவி நீங்கள் பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். அதாவது உங்ககிட்ட யார் பேசாமல் இருக்காங்களோ அந்த நபரை பேச வைக்கும் இந்த மெத்தடு ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தடு தான் இது. இதுக்கு எந்த விதமான பூஜை முறைகளோ வழிபாட்டு முறைகளோ எதுவுமே இதுக்கு கிடையாது. யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. அதாவது உங்களுக்கு அந்த நபரை வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், அந்த பர்சனுக்கு நீங்கள் யாருன்னே தெரிஞ்சிருக்காது, உங்ககிட்ட பேசியிருக்க கூட மாட்டாங்க. அந்த நபருக்காக இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. இப்போ உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் வந்து சடனாக அவாய்ட் பண்ணுறாங்க, என்னுடைய காலுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னுடைய மெசேஜுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்களாவே என்னை தேடி வரணும், எனக்கு கால் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையிலேயே நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனேயே இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அதாவது இப்போ நான் சொன்ன இந்த இரண்டு வேளையிலையும் கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யணும். மற்ற நேரங்களில் எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லலாம். இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்கிறப்போ உங்களுடைய உடம்பை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்க கூடாது. உங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப தளர்வாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும், ஃப்ரீ மைண்டடாக இருக்கணும். காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனேயே மொபைல் எதுவுமே எடுத்து பார்க்கவே கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். அதாவது உங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டே இதை நீங்கள் செய்யலாம், இல்லை உட்காந்துட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். எந்திரிச்சதுமே ப்ரஷ் பண்ணிட்டு தான் இந்த மெத்தடை பண்ணணும் அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் கண்ணு முழிச்ச உடனே இதை நீங்கள் செஞ்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இந்த manifestation நீங்கள் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த கேசரி முத்ராவை நீங்கள் பயன்படுத்தணும். கேசரி முத்ரா அப்படின்னா உங்களுடைய நாக்கை வந்து மேல் நோக்கி நீங்கள் மடித்து வைக்கணும். மடித்து வச்சுட்டு மனசுலேயே இந்த வார்த்தைகளை இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். இதே மாதிரி தான் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் கேசரி முத்ராவை வந்து பயன்படுத்திக்கிட்டு இந்த வார்த்தைகளை மனசுக்குள்ளாடி நீங்கள் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்சனுடைய தாட் வருது, ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே உங்களுடைய நாக்கை மேல் நோக்கி மடித்து வச்சுட்டு இந்த முத்ராவிலேயே நீங்கள் இருந்துட்டு இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி கொடுக்கும். இப்போ அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. Rainbow unicorn speed connect now. இது switchword. switchword எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில வார்த்தைகளில் தான் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு energy power இருக்குது. சிங்கிள் சிங்கிள் வேர்டில் வரும். இதை நீங்கள் கவனமாக சொல்கிறப்போ எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இதை செஞ்சீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு எளிமையாக நடக்கும். இந்த வார்த்தைகளை சொல்கிறப்போ நீங்கள் இந்த கேசரி முத்ராவை பயன்படுத்திட்டு யாருக்கு இதை செய்கிறீங்களோ, யார் உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு கால் வருது, அவங்க உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க, நீங்கள் அட்டன் பண்ணி பேசுகிறீங்க, அந்த பர்சனுடைய வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது, இதை நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணிக்கிட்டே இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். இருபத்தி ஒரு முறை நீங்கள் சொன்னால் போதும். ஒரு நாளைக்கு வந்து எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். தொடர்ந்து இதை நீங்கள் ஏழு நாட்கள் ஃபாலோ பண்ணணும். ஏழு நாட்கள் நீங்கள் கண்டினியூவாக எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. ஆனால் காலையிலையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். மற்ற நேரத்தில் சொல்லலைன்னா கூட பரவாயில்லை, ஆனால் இந்த ரெண்டு நேரத்தை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. யாரை நினச்சி இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க. இந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா, யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சனுக்கு உங்களுடைய தாட் வந்து அதிகமாகும். உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாகிறப்போ அவங்களுக்கே தோணும் உங்ககிட்ட பேசணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கால் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணுவாங்க. இன்னும் சில நபர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாள் வந்து, அதாவது உங்களுடைய பர்சன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக இருக்காங்க அப்படின்னா உங்கள் தாட் வருது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கட் பண்ணுவாங்க அந்த எனர்ஜியை, அவங்களோட வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. இருந்தாலுமே அந்த பர்சனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கால் பண்ணுவாங்க, இல்லை மெசேஜ் பண்ணுவாங்க.
இல்லை காரணமே இல்லாமல் வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்ககிட்ட பேச வருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நீங்கள் தொடர்ந்து இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும். இங்கேருந்து உங்கள் பர்சன் கிட்ட இந்த எனர்ஜியை வந்து நீங்கள் அனுப்பிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய எண்ண அலைகள் வந்து உங்க உங்ககிட்டேருந்து நீங்கள் அனுப்புகிறப்போ அதை பாசிட்டிவாக ரொம்ப அழகாக ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் அதை ஃபீல் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த வைப்ரேஷன் என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் பர்சன் கிட்ட போய் சேரும். இந்த மேனிஃபெஸ்டேஷன் முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ, டெய்லி ரொட்டீன் என்னென்ன இருக்கோ உங்களுடைய கரியரில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்து உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆராய்ச்சிக்கிட்டு இருக்கிறது, மொபைல் எடுத்து பார்க்குறது, கால் வந்திருக்கா அல்லது மெசேஜ் வந்திருக்கா அப்படின்னு அடிக்கடி செக் பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. இதை நீங்கள் அப்படியே மறந்துடணும். அந்த டைமில் மட்டும் நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷனை பண்ணிவிட்டு அடுத்து உங்கள் வேலையில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக விட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஃபெயில் ஆகுறதுக்கு காரணம் அப்படின்னா மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறது, யூனிவர்ஸை பிலீவ் பண்ணுறது கிடையாது, உங்களை நீங்கள் பிலீவ் பண்ணுறது கிடையாது, உங்கள் பர்சனை நீங்கள் பிலீவ் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு பிலீவ் இல்லாமல் உங்களை நீங்கள் குழப்பிக்கிட்டே திரும்ப திரும்ப நெகட்டிவாக யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எப்போவுமே நீங்கள் குழப்பமான மனநிலையில தான் இருப்பீங்க. உங்களால் நினச்ச விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணவே முடியாது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தீவிரமாக ஆராயாமல் அதை செய்ய வேண்டிய உங்கள் கடமையை கரெக்டாக நீங்கள் செஞ்சுட்டு அடுத்து நீங்கள் என்ன செய்ய இருக்கோ அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினச்சது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். இன்னும் நம்ம சேனலில் நிறைய நிறைய புது டெக்னிக்ஸ் எல்லாமே அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.